மாமே, என்ன மாமே பண்ணுறீங்க?
ஆ ஆம்லெட் போடுறேன் அச்சுக்குட்டி.
ஆம்லேட்டா? எங்க காமிங்க.
தோ
என்ன தண்ணி மட்டும் கம்மியாக இருக்குது, ஆனால் தண்ணிக்கு மேலே வெங்காயம் தக்காளிலாம் பயங்கரமாக இருக்குது.
தண்ணி இல்லடா மேன், அது பேர் முட்டை மேன்.
ஓ சாரி, அதான் முட்டை கம்மியாக இருக்குது. இது என்னம்மா சொன்னா?
செல்லம்மா, நான் உங்ககிட்ட இதை தான் சொல்லணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன்.
எது?
இந்த மாதிரி ஒரு ஒரு இது பேர் கரண்டி ஆம்லேட் சொல்லுவாங்கல்ல,
ம்
கரண்டி.
அந்த மாதிரி கரண்டி ஆம்லேட் போட்டு குடிச்சலமான்னு கேட்கலான்னு நினச்சேன். ஆனால் நீ அதுக்கு முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணிட்ட.
அச்சு, நீ ஏன் நியாயத்தை சொல்லு.
என்னம்மா என்ன நியாயம்?
எனக்கு இன்னைக்கு சமையல் வேண்டாம், சாப்பாடு வேண்டாம், நான் ஆபீஸ் போறேன், நான் சைட்டுக்கு போறேன், நான் ரொம்ப பிஸி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரைஸ் வந்து ஒரு கப்பு ஒன்றரை கப்பு வச்சேன் அன்னைக்கு.
சரி. ம் ம்
செல்லமா, நீ யாரை கேட்டு லஞ்சுக்கு வந்து செல்லமா? அது கேட்டு சொல்லுடா.
நான் உடனடியாக சாப்பிட்டு உடனடியாக கிளம்பிடுறேன்.
வளர்
கிளம்புங்கன்ற.
என்னைய கேட்டால் வீட்டுக்கே வர வேணான்றேன்.
மக்களே, பார்க்குற மக்களே, நீங்களே சொல்லுங்க. ஒரு
அச்சு, நீ நானும் மட்டும்தானு. நான் என்ன பண்ணேன், வெறும் மொளா கிள்ளி சாம்பார் வச்சுட்டு ரைஸ் வச்சுட்டு சிப்ஸ் சிப்ஸ் அவ்வளவுதான்.
ஆஹா, சொல்லும் போதே நாக்கில் தண்ணி வருது. மிளகா கிள்ளி சாம்பாருன்ற, ஆம்லெட்டுன்ற, சிப்ஸுன்ற, இதுக்கு நாங்கள் வரக்கூடாதா?
இப்ப செல்லம்மா, இப்ப டாடி காண்டி முட்டை போடுறதா இருக்கு அச்சுக்குட்டி.
ம்
What is this அச்சுக்குட்டி? இருக்கிற வேலை போதாதுன்னு இவர் வேற வந்து வேலை வாங்கிட்டு இருக்காரு.
வளர்ப்பு சரியில்லைம்மா.
இவன் ஆனாவனா அங்க போயிருவான். போடா. என்னைக்கு உன் பொண்டாட்டிக்கிட்ட நான் வாங்கி கட்டிக்க போறேன்னு எனக்கே தெரியல.
காலம்பரத்து காலம்பரத்துக்குள்ள ஏதாவது ஒன்றத்தை உருவாக்கணும்னு பார்க்குறேன், நடக்க மாட்டேங்குது.
அச்சு, நான் ஏன் இப்படி போடுறேன் சொல்லு?
ஆ ஏன்?
ரவுண்ட் ரவுண்டா பெருசு பெருசா போட்டா பங்கு வர மாட்டேங்குது.
ஓ, ஆளாளுக்கு இவ்வளோன்னு கொடுக்கறதுக்கோசம் இவ்வளோ சின்ன சின்னதாக போட்டு வச்சுன்னு இருக்கிறீங்க.
ஆமா
பெருசாக போட்டால் பங்கு பிரித்து சாப்பிடுவோம்.
இதுக்கு மேலே ஆனியன் கொஞ்சம் டாப் அப் பண்ணிட்டு, அதுக்கப்புறம் இந்த மிச்சம் இருக்குல்ல,
பத் டாப் அப் இல்லப்பா, அது எப்பா அது என்ன மொபைலை டாப் அப் பண்ணுறதுக்கு நூறுரூபாய்க்கு டாப் அப் பண்ணு, நூற்றம்பது ரூபாய்க்கு டாப் அப் பண்ணுன்னு டாப்பிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
அதுக்கு மேலே தூவுறது என்னடா சொல்லுவாங்க? ஆ, டாப்பிங்ஸ் அது போட்டுட்டு, இது மிச்சம் இருக்குல்ல, அந்த மிச்சரை கொஞ்சம் டாப் டாப்பிங் பண்ணிட்டு, கார்ன்ஃப்ளெக்ஸ் இருக்குல்ல,
அச்சு, இதெல்லாம் வேற எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு.
எனக்கு தெரிஞ்சு கல்யாணத்துக்கு முன்னாடி பேக்கரியில் வேலை செஞ்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் மம்மி, அதனால தான்.
கார்ன்ஃப்ளெக்ஸ் அப்படியே லைட்டாக தூவிட்டு கொஞ்சோண்டு மிளகா பொடி தூவிட்டு வச்சுக்கியா, செம்மையாக இருக்கும்.
கார்ன்ஃப்ளெக்ஸா? மா அரளி விதை இருக்கா? கூட அதே கொஞ்சம் தூவி போடு, உனக்கு பிரச்சனையே இருக்காது.
டேய் போடா, டேய் போடா. செல்லம்மா, இவன் வேணாம் செல்லம்மா, ஐடி டேஞ்சரஸ் செல்லம்மா இவன்.
அவன் அப்படிதான் பண்ணுவான் அவன். சரி, ஆம்லெட்டை மு முடிச்சுட்டு நம்ம லஞ்சுக்கு போவோமா?
ம் சிந்தாம திரு சிந்தாம திருப்புங்க.
பாவி, இவ்வளவு அழகா திருப்பி
உங்களுக்கு நான் உங்களுக்கு டேடி வந்து கோல்ட் செயின் வாங்கி தருவார்.
மாட்டினாடா மானஸ்த.
அடுத்து இல்லை, சிந்திருச்சு லைட்டா.
இந்த பாருடா. ஏய் போடா, ஆம்லெட்னா அப்படிதான்டா.
சிந்தாம சிந்தாம
சிந்தாம ஒத்துமா. எங்க பாருங்க பாருங்க. ஐயோ ஐயோ, ஐயோ, மனுஷனாடா நீங்க எல்லாம்.
அவ்வளோதான். ஆ இது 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 இங்கே சிந்திருச்சு, இங்கே பிசுறு இருக்கு.
ஏய் இங்க பாரு, இங்க பாரு, இப்ப லட்டு மாதிரி திருப்பி போடுறேன்.
ஆ ஓகே, இருங்க இருங்க இருங்க. இதை நீங்கள் மட்டும் ப்ராப்பராக லட்டு மாதிரி திருப்பிங்கன்னா டேடி உங்களுக்கு கோல்ட் செயின் வாங்கி தருவார்.
வீடு சீக்கிரம் வா.
ஆ
பாத்தியா செல்லம்மா, கோல்டு செயின்.
சிண்ட்ரல்லா. டேய் யாரை கேட்டுறா நீ பாட்டுன்னு கமிட்மெண்ட்லாம் கொடுக்குறா? கோல்டு விற்கிற ரேட்டுக்கெல்லாம் வந்து கோல்டு செயின் முடியுமாடா? அது ஒரு ஆம்லெட்டுக்கு, அந்த ஒரு ஆம்லெட் கூட அது திருப்பி போட்டது மம்மி ஒரு முட்டையில நாலாவது ஒரு பங்குடா, அதுக்கு கோல்டு செயினாடா? டேய் அநியாயமாடா. சிலப்பா நான் உனக்கு கோல்டு வளையல் வாங்கி கொடுக்குறேன் சிலப்பா.
பாத்தியா, ஏன்னா கோல்டு வளையல் ரேட்டு கம்மியாக இருக்கும்னு சொல்லிட்டு போயிட்டாரு. போ, ஃபோன் அடிக்கிறது போ போ போ, கடமை அளிக்கிறது போ.
அப்போ அப்போ ஆபீஸ்ல இருந்து கால் வருது. Go man, go man, get out man.
சரி, டை டைனிங் போயிடுவோமா? அடி மம்மியோட தட்டை கொஞ்சம் பாரேன்.
ஆ
சோறு, சாம்பார், இது என்ன சிப்ஸு,
ஆ ஆ ஆ
Chips, ஆம்லேட்டு,
அப்புறம் வந்து இது என்ன,
ஆம்லெட்டு
பூண்டு ஊறுகாய்,
அப்புறம்
பக்கத்தில்
மாங்காய் ஊறுகாய்.
ஆ எங்கே என் தட்டை கொஞ்சம் பாருங்க.
அடேங்கப்பா.
சோறு, சாம்பார், அப்புறம் என்ன ஆம்லேட்டு. டாடி உன் தட்டை கொஞ்சம் காட்டு.
டேய் ஏன் தட்டு பாடுறா?
அதே தான் இருக்குது. அது என்ன தாயே?
எனக்கு சிப்ஸ் இல்லை, ஊறுகாய் இல்லை,
ஆ எனக்கும் இல்லை.
அச்சோ அச்சோ, எனக்கு ரெண்டே ஆம்லேட் தான் வச்சிருக்கேன்.
மிக்சி இல்லை, கிரைண்டர் இல்லை,
உங்களுக்குலாம் மூணு மூணு ஆம்லேட் வச்சிருக்கேன்.
ஆம்லேட் பெருசு இல்லை மம்மி, ஆம்லேட் எல்லாத்தையும் தான் இருக்குது. ஆனால் இதில் சிப்ஸ் இல்லை.
வெரைட்டி வேணும்ல.
எனக்கு வந்து லோ பிபி, டாக்டர் வந்து சால்ட் நிறைய சேர்த்துக்க சொன்னாரு. அதனால சால்ட் சிப்ஸும் சால்ட் ஊறுகாவும் வச்சிருக்கேன்.
ஓ, அப்போ சுகர் வந்துட்டானா?
டேய் போடா.
சுகர் வந்தவன், பைல்ஸ் வந்தவன், பக்கவாதம் வந்தவன்லாம் என் கூட அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. இதில் பாசா பாய் கிட்ட வந்து சேர்ந்தது ரெக்கமெண்டேஷன் வேற.
எனக்கு கண்ணு வைக்க யாருமே வேணாம் செல்லம்மா, இவன் மட்டுமே போதும் செல்லம்மா.
சரி,
உங்க வீட்லயே என்ன லஞ்சுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஓகேவா? See you, bye bye, tata, take care. ம்
இல்லை வாயில் போடுற வரைக்கும் ரெக்கார்டு.
செம்ம சூப்பரா இருக்குடா. ச்சே, இந்த சாப்பாட்டுக்கு சொத்தே எழுதி வைக்கலாம். செல்லம்மா எழுதி வையேன்.
நான் கேட்கலான்னு இருந்தேன், நீங்கள் என்னன்னா அந்த பக்கம் போய் கேட்குறீங்க.
நீ என்னடா கேட்க போற?
ஆ என் சொத்தை எழுதி கொடுங்க கேட்பேன் நான் பாருங்க.
உனக்கு ஏதுடா சொத்து, நீயே சம்பாதிச்சுக்கடா. Tata, bye bye, see you சொல்லிட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கோம்.
சரி, ஓகே, பை பை.